Sindhu Bhairavi serial பிரச்சனை தொடர்பாக நடிகை Raveena-வுக்கு Red Card தரப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு வருடத்துக்கு அவங்க எந்த ஒரு டிவியிலையும் சீரியல்லையோ அல்லது ரியாலிட்டி ஷோலையோ தலை காட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஒளிபரப்பாக தொடங்கிய சிந்து பைரவி தொடர் இரண்டு தோழிகளின் கதை. அதில் சிந்துவாக ஒரு நடிகையும் பைரவியாக Raveena-வும் கமிட் ஆனாங்களாமா. ஆனால் விஜய் டிவியில் சில சீரியல்கள் மற்றும் Cooku with Comali, Bigg Boss ஆகிய நிகழ்ச்சிகள் மூலமா மக்கள் மத்தியில் ரொம்பவே பாப்புலர் ஆகியிருந்த Raveena-வோ ப்ரோமோ ஷூட்லாம் சீரியலுக்கு முடிஞ்ச நிலையில தொடர்ல இருந்து நடிக்க மறுத்துட்டாங்களாமா. நான் தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லி தான் கமிட் பண்ணாங்க அப்படின்னும் ஷூட்டிங் போன பிறகே அது இரண்டு ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படின்னு தெரிய வந்ததாகவும் ரவீனா தரப்புல சொன்னாங்க. எனவே ஒளிபரப்பு தொடங்குறதுக்கு சில நாட்கள் முன்னாடி இந்த சீரியல்ல இருந்து வெளியேறதாக அறிவிச்சாங்க ரவீனா. இதனால கோபமடைந்த தயாரிப்பு தரப்பு சின்னத்திரை தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் புகார் செய்ய அவங்க Raveena-வுக்கு ரெட் கார்டு என சில மாதங்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. அந்த சமயத்தில் ரவீனா கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க மீடியா கிட்ட அப்படின்னா, என் மேல புகார் கொடுக்கப்பட்டது நிஜம்தான், ஆனால் ரெட் கார்டெல்லாம் எனக்கு வழங்கப்படலை, அதோட இப்போ இந்த விவகாரம் சுமூகமாக முடிஞ்சிருச்சு, அதனால இனி டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியெல்லாம் நான் தொடர்றதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரவீனா அப்போ சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் நடிகை Raveena-வுக்கு இப்போ ஓராண்டு தடை விதித்து ரெட் கார்டு வழங்கப்பட்டு விதிக்கப்பட்டிருக்கிறதா வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்குது. இது தொடர்பாக சில சீரியல் நடிகர்கள் கிட்ட பேசினப்போ அவங்க இந்த விஷயத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் தயாரிப்பாளர் சங்கம் டிவி நடிகர் சங்கத்துக்கிட்ட எதுவுமே கலந்து ஆலோசிக்காம தடை போட்டிருக்காங்க. அதனால அந்த உத்தரவை சில சேனல் தரப்பு கண்டுக்கல. அதை தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து முறைப்படி நடிகர் சங்கத்துக்கு கடிதம் எழுத சங்கத்தில் இருந்து Raveena-வை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அவங்க தரப்புல சில கருத்துக்களை அதாவது முக்கியத்துவம் இல்லைங்கிறத தான் சொல்ல, ஆனாலும் கமிட் ஆகிட்ட பிறகு விலகியதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஓராண்டு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு. தயாரிப்பு தரப்புல 2 வருஷம் கேட்க 1 வருஷம் தடை போடப்பட்டிருக்கு. இதன் மூலமா நடிகை ரவீனா இதுக்கப்புறம் எந்த டிவி சேனல்களையும் எந்த ஒரு ரியாலிட்டி ஷோக்களையோ அல்லது சீரியல்களையோ தலை காட்டவே முடியாது, தடை விதிச்சிருக்காங்க கம்ப்ளீட்டா. இனி ரவீனா தரப்புல இருந்து தனது செயலுக்கு அவங்க வருத்தம் தெரிவித்து கடிதம் ஏதாவது தந்தா மட்டுமே மேற்கொண்டு இந்த விஷயத்துல என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி நடிகர்கள் சொல்லியிருக்காங்க.